அக்கா, சீமான் கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, சீமான் பேச்சை கேட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? சீமான் என்ன கொடுத்தாரு உங்களுக்கு?
எங்களுக்கு சீமான் சார் வந்து ஸ்டெத்தஸ்கோப் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக நான் அவரை சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் மெடிக்கல் ஃபீல்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கட்சியில் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, நாங்கள் அதிகமாக வந்து கேம்புக்கு போவோம். அப்போ அதிகமாக கேம்ப் இவங்க தான் பண்ணுவாங்க. அந்த குருதி கொடைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு பேஷண்ட்டுங்களுக்கு நிறைய எப்படி சொல்ல, இப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஒரு டயாலிசேஷன் பண்ணுறோம், அவங்க எல்லாருக்குமே வந்து முன் வந்து தானாக நிறைய பேர் பிளட் கொடுக்கறது இல்லை. ஆனால் இவங்களுடைய டீமாக வந்து நிறைய பேருக்கு பிளட் கொடுக்கும் போது தான் எனக்கு இவங்க அறிமுகமானாங்க. அது மூலயமா இப்போ ஸ்டூடெண்ட்களுக்காகவும் ஸ்டாஃப் நர்ஸ்க்காகவும் எல்லாமே நர்சிங் ஸ்டூடெண்ட் தான், எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இந்த பொருள் கொடுத்துருக்காங்க. ஆ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படின்னா இப்போ எல்லாருமே ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்கன்னா அவங்கவுங்க படிக்கும் போது அவங்கவுங்க தேவைக்கான மெடிக்கல் ஃபீல்டெல்லாம் வாங்கி தான் ஆகணும். இப்போ அவர் ஒரு பத்து ஸ்டூடெண்ட் கொடுத்துருக்காருன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பொருள் தானே கொடுத்துருக்காரு. இது அவங்களுக்கும் யூஸ் தானே. எல்லாமே கஷ்டப்படுற குழந்தைங்க தான். இப்போ அவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இந்த பொருள் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
அக்கா, சீமான் பேசுனது இவ்வளோ நேரம் கேட்டீங்க, அது அதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அதுக்கு அடுத்தது நீங்களும் சீமானை கேள்வி கேட்டீங்க, அதுக்கு அடுத்தது சீமான் கிட்ட உதவி பொருளாக வாங்கியிருக்கீங்க, எப்படி எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து செவிலியர்களுக்காக வந்து ஸ்டெத்தஸ்கோப்பு ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து இலவசமாக வந்து அன்பளிச்சா கொடுத்தாருங்க. அப்புறம் வந்து அவருடைய எதுக்காக இந்த ஸ்டெத்தஸ்கோப்பு கொடுத்தாங்கன்னா ஆயிரம் பேருக்கு, திலீபன் என்றவர் வந்து ஒரு மருத்துவர். அவர் மருத்துவர் வந்து ஈழ தமிழர்களுக்காக வந்து ஒரு கோரிக்கை வச்சு உண்ணாவிரதம் இருந்தாங்க. அந்த உண்ணாவிரதம் இருந்தே அவர் வந்து இறந்துட்டாங்க. உண்ணாவிரதம் இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அவருடைய நினைவு நாள் இன்று. அவருடைய நினைவு நாள் இன்று அன்னு தான் இந்த ஸ்டெத்தஸ்கோப்பு செவிலியர்களுக்காக அன்பளிப்பாக ஆயிரம் பேருக்கு வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க.
சீமான் பேசுனதை கேட்டீங்களா, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் வந்து ஒரு நியாயத்தை தான் எடுத்து எப்பொழுதுமே மேடையில் வந்து மேடையில் வந்து எப்பொழுதுமே நியாயத்தை தான் எடுத்து பேசுவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன் நியூஸ்லலாம். அதே போல் வந்து அவர் ஓட்டு வாங்கினது அனைத்து முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டும் வந்து சொந்த உழைப்புனால வந்தது. லஞ்சம் கொடுக்காம, ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்காம அந்த மாதிரி ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
ஓகே.
ஆ, சீமான் என்ன கொடுத்தாரு, நீங்க எப்படி பார்க்குறீங்க? சீமான் இப்போ சீமான் பேச்சை கேட்டீங்க, அவர் உங்களுக்கு உதவி சரக்கு கொடுத்துருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
ஈகை சுடர் அண்ணன் திலீபன் அவர்களுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி நினைவு நினைவு நாளை ஒட்டி இங்கே வந்து நினைவேந்தல் நடத்தப்பட்டுச்சு. அதில் வந்து அண்ணன் ஈகை போராளி அண்ணன் திலீபன் அவர்கள் வந்து தமிழீழ மண்ணில் மண்ணுக்காக பன்னிரெண்டு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீத்த நாளை தான் நம்ம இன்றைய இன்றைய நினைவு நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த நாளில் அண்ணன் வந்து குருதிக்கொடை பாசறை சார்பாக வந்து மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு வந்து ஸ்டெத்தஸ்கோப் வழங்கியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம், நிகழ்வு. அது கொடுத்த அண்ணனுக்கும் குருதிக்கொடை பாசறைக்கும் மிக்க மகிழ்ச்சி, நன்றிகள்.